எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Rathi Veedu. இன்னைக்கு வீடியோ பார்த்தீங்கன்னா கிச்சன் கிளீனிங் பண்ணிக்கிட்டே அப்படியே உங்கள் கூட பேச போகிறேன். நம்ம வீட்டு வேலை, அதுவும் பொதுவாக வந்து கிச்சன் கிளீனிங் அப்படின்றது சமைக்கிறது முடிவே இல்லாமல் மீண்டும் மீண்டுமா அப்படின்ற மாதிரி தான் வந்து போய்கிட்டே இருக்கும். வேலை முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம், திருப்பி ஆரம்பிச்சிரும். வேலை முடி முடிஞ்சிருச்சுன்னு நினைப்போம், திருப்பி திருப்பி ஆரம்பிச்சிரும். அது அப்படிதான் இல்லையா? ஆனால் உண்மை என்ன தெரியுங்களா? வாழ்க்கை வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது, அவ்வளோ எளிமையானது. அதை நம்ம தான் ரொம்ப பெருசாக சிக்கலாக்கிக்கிறோம். நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருட்கள், தேவையில்லாத வேலைகள், தேவையில்லாத மன அழுத்தம், அது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? நம்ம நிறைய சேர்த்து வச்சிருக்க அந்த பொருட்களாலையும் கண்டிப்பாக வரதான் செய்யும். அதனால தான் இப்போ நிறைய பேர் வந்து கம்மியான பொருள் வச்சு சந்தோஷமா எப்படி இருக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி ரதி அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, கம்மியாக பொருள் வச்சிருக்கும் போது உங்களுக்கு வேலை பளு கண்டிப்பாக கம்மியாக தான் செய்யும். வாரம் வாரம் கடைக்கு போய் நிறைய பொருளை வாங்கினா தான் சந்தோஷம்னு நானும் ஒரு காலத்தில் இருந்துக்கிட்டே தான் இருப்பேன். பட் இப்போ அப்படியெல்லாம் போகவே கூடாது. ஒரு டீ சாப்பிட போவேன், அப்படி இல்லை அப்படின்னா ரொம்ப கண்டிப்பாக வேணுன்ற பொருளை வாங்க போவேன். இல்லைன்னா லிஸ்ட்டு போட்டு ஹஸ்பண்ட்டை கொடுத்து விடுவேன். அப்படி தான் நான் பொருட்கள் அதிகமாக வீட்டுக்கு வாங்குறத கம்மி பண்ணேன். இந்த ஷாப்பிங் ஷாப்பிங்னு அடிக்கடி போயிட்டு வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆனால் திருப்பியும் ஆரம்பிச்சிரும். அந்த சந்தோஷம் வந்து நிரந்தரமாக இருக்கவே இருக்காது. ஒரு கஷ்டப்பட்டு ஒரு ஆறு மாதத்துக்கு ஷாப்பிங்கை நிறுத்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் வந்து ஷாப்பிங் கிடையாது இனிமே அப்படின்னு நம்ம முடிவு பண்ணி வச்சுருக்கோம்ல, அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து பழக ஆரம்பிச்சிரும். அந்த வாழ்க்கை வந்து உங்களுக்கு பழக ஆரம்பிச்சிரும். மனசுக்கும் நிறைய அமைதி இருக்கும். கையில் இருக்கிற பணத்தையும் நீங்கள் கொண்டு எதுலேயும் போட மாட்டீங்க. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு வந்து வேலைகள் வந்து வீட்டில் உள்ளதை மட்டும்தான் சுற்றி சுற்றி யோசிப்போம். அப்போ என்ன ஆகிடும் அப்படின்னா, இது வாங்கலாமா அதை வாங்கலாமா அப்படின்னு நிறைய யோசிக்க தான் தோணும். அதுவும் வந்து நமக்கு கிச்சனில் புதுசாக பார்த்தா வெசல் அந்த மாதிரிலாம் வாங்கிடுவோம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட கிச்சனில் இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் நீங்கள் எடுத்து அதுக்கிட்ட ஒரு கொஸ்டின் கேளுங்க. நீ நிஜமாக எனக்கு வேணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அஞ்சு நிமிஷம் அந்த பொருளை கையில் வச்சு யோசிச்சுக்கிட்டே இருந்தீங்க கேட்டுட்டு அப்படின்னா உங்களுக்கு ஒரு முடிவு கிடைச்சிரும். இதே மாதிரி நானும் வந்து நிறைய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பா பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு நான் யூடியூப்காக நிறைய பொருள் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினேன். இப்போலாம் வந்து அப்படி போய் வாங்குறது கிடையாது. இருக்கிறது என்னவோ அதையே வந்து நம்ம க்ளீனாக ரொம்ப கம்மியான பொருளாக ஆக்கணும்னு நினச்சாலும் சில பொருளை நம்மளால் தூக்கி போட முடியாது, அப்படியே வச்சு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு வருஷமாக பார்த்தீங்கன்னா பொருள்லாம் அவ்வளோவா வீட்டுக்காக வாங்குறதே கிடையாது. அப்படி நான் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த காசெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சப்படுத்தி ஒரு டிசம்பர் இப்போ மந்த் நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது இல்லையா, அந்த மாதிரி வந்துட்டு வே ஊருக்கு வேணா போகணுன்னா போய்ப்போம். இல்லைனா வந்து ஏதாவது வீட்டுக்கு ஏதாவது முக்கியமான பொருள் தேவைப்படும். சில நேரம் வந்து லேப்டாப் வாங்க வேண்டியதாக இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நம்ம தேவையுள்ள லைஃப் லாங் வேணுன்ற பொருளுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லை. ட்ரிப்பெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா மனசு அமைதியாக இருக்கும், ஃபேமிலி டைம் கிடைக்கும் நமக்கு, அதெல்லாம் நல்லா இருக்குமேன்னு சொல்லி அந்த மாதிரி விஷயத்துக்கு கூட நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம் பொருளை வாங்குறதுக்கு பதிலாக.
வீட்டில் எவ்வளோ வேலை இருந்தாலும் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். இதே வந்து வேலைக்கு போகிறவங்க யாராவது வந்து வீட்டுக்கு வேலைக்கு ஆள் வச்சுருந்தாங்க அப்படின்னா இந்த உலகம் யாரையும் எதுவும் கேட்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாவது ஆள் வச்சுட்டோம் அப்படின்னா பேசுகிற பேச்சு, அதை நான் சொல்கிறது கிடையாது. உங்களுக்கு ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் வீட்டில் இருக்கிறவங்களும் வந்து வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம், அதெல்லாம் தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா ஹெல்த் ரொம்ப முக்கியம். லைஃப்பில் வந்து காசு பணம் நம்ம சம்பாதிச்சாலும் வந்து உடம்பு நல்லா இல்லை அப்படின்னா நம்ம அதை வச்சு அனுபவிக்கவே முடியாது. அதனால வந்துட்டு என்னோட ஓன் எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் இருக்கோம். ஹஸ்பண்ட் வந்து ஃபஸ்ட்டு சவுதி அரேபியா வந்துட்டாங்க. அப்போது நான் வந்து பாப்பா ரெண்டு வயசு இருப்பா, த தன் தர்ஷனுக்கு வந்து நாலு வயசு. அப்போது வந்து எனக்கு வந்து வீட்டு வேலைலாம் வந்து செஞ்சுட்டு, அப்போ நம்ம வீட்டு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக துணிக்கடை பொட்டிக் ஒன்று வச்சுருந்தேன். அது நார்மலாக வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு நல்லா பிஸ்னஸ் போயிடும். நல்லா ஃபெஸ்டிவல் டைமில் வந்தால் கண்டிப்பாக வந்து ஆளுங்க வரும்போது நான் துணி எடுத்து காட்டணும். காலையில் தர்ஷனை வந்துட்டு அவன் வந்து அப்போ அங்கே ப்ரீகேஜி படிச்சுட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அப்போ என்ன ஆகும்னா வேலையும் செஞ்சுட்டு பையனை அனுப்பிட்டு பாப்பாவை நான் பார்த்துக்கணும், வீட்டு வேலையும் பண்ணணும். அது வந்து நாலு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன், வெளியில் இடம் அப்படின்னும் போது இந்த ரோடு வண்டி போகிற இதுவாக இருக்கும்போது ரொம்ப வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். சரி, அப்போ வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கிற அளவுக்கு சூழ்நிலை கிடையாது அப்படின்னு நானே செஞ்சுக்கிட்டே இருந்தப்ப ஒரு டைமில் பார்த்தீங்கன்னா பேக் பெயினில் அஃபெக்ட் ஆகி ஒரு மாதம் போல் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. அந்த செலவு தான் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. அதுதான் அப்புறம் தான் யோசிச்சுட்டு நான் வந்து யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வேலைக்கு ஆள் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஹெல்த்தையும் பார்த்துக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே சவுதி டூ தௌசண்ட் பதினாறு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டா இப்போ வந்துருச்சு இல்லையா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆள்லாம் வச்சது கிடையாது. ஏன்னா வந்து நமக்கு எப்போ நம்மளால் அந்த வேலையை செய்ய முடியும் அப்படின்னு நம்ம செய்கிறோமோ அப்போ வந்து நம்ம உடம்பு வந்து ரொம்ப பெயினாக ஸ்ட்ரெஸ்ஸாலாம் தெரியாது. சம்டைம்ஸ் எனக்கு முடியாதப்ப இங்கே இருக்கிறதால ஆள்லாம் நாங்கள் வச்சுக்கலன்றதால ஹஸ்பண்ட் ஹெல்ப் பண்ணுவாங்க. அங்கேயும் வந்து ஹஸ்பண்ட் அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு, ஆறு மாதம் எங்களுக்கு அந்த வீசா ப்ராசஸ்லாம் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் கூப்பிட்டு போகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நானே கடைக்கு போகணும், நானே எல்லா விஷயத்தையும் பண்ணும்போது அப்போ ரொம்ப வந்துட்டு உடம்பு வந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதனால் வந்து வீட்டில் இருக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் வீட்டுக்கு ஆள் வச்சுக்க கூடாது அப்படின்றது எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு தேவை அப்படின்னா, உங்களுக்கு வசதி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வச்சுக்கலாம். இப்போவும் வந்து ஆள் இல்லாமல் நானே வந்து மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொருட்கள் தேவைக்கு மட்டும்தான் நான் வச்சுருப்பேன். அதனால தான் வந்து எனக்கு டென்ஷன் இருக்காது, அந்த பொருளை மட்டும் நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ எல்லா பொருளையும் எடுத்து போட்டு க்ளீன் பண்ணி காய வச்சு லாஃப்டில் போட்டு அது வந்து ஒரு பெரிய சிக்கலான விஷயமா தான் தெரியும். ஆனால் நம்ம யூஸ் பண்ணாத அந்த பொருளை தான் திருப்பி வந்து எடுத்து வைப்போம். நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பொருள் வந்து மூணு வருஷம் ஆனாலும் யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். அந்த மாதிரி பொருள்லாம் வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கணும்னு அவசியமே இல்லை. சில விஷயங்கள் இருக்கும் நம்மளோட வீட்டில் டாக்குமெண்ட்ஸு, அந்த மாதிரி பசங்களோட சர்டிஃபிகேட், நம்ம டிகிரி முடிச்ச அதெல்லாம் ஓகே. அந்த மாதிரி பொருள்லாம் முக்கியமான பொருள் ஏதாவது ஞாபகார்த்தமாக ஒன்று ரெண்டு வச்சிருக்கிறது அதெல்லாம் ஓகே. மற்றபடி வந்து நம்ம அப்படியே எல்லாத்தையும் வந்து வச்சு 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 மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அடுத்தது நம்ம குழந்தைங்களுக்கும் அது வந்து நம்ம கஷ்டத்தை கொடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அதனால பொருட்களை எவ்வளோ கம்மியாக வச்சுருக்கோமோ கண்டிப்பாக வந்து நமக்குள்ள ஸ்ட்ரெஸ் வராது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இப்போவும் நான் யோசிப்பேன், ஐயோ இந்த யூடியூப்காக நிறைய திங்ஸ் வாங்கிட்டேனே, இதெல்லாம் என்ன பண்ண முடியும் அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருப்பேன். ஆனாலும் பண்ண விஷயத்த நம்ம பண்ண முடியாது, திருப்பி மாற்ற முடியாது இல்லையா? அதனால வந்துட்டு அப்படியே கொஞ்சம் இருக்கிறத வச்சு வீடியோவில் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பேன். இல்லைனா நான் இன்னும் வந்து பொருள்லாம் கம்மியாக தான் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு தோணும். அதனாலேயே மெயினாக வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு வாட்டி கிச்சனில் உள்ள இருக்க எல்லா பொருளையும் வெளியில் எடுத்து வச்சு திருப்பி ஒரு ரீஆர்கனைஸ் பண்ணி லைட்டாக ஒரு டீப் க்ளீன் பண்ணுவேன். நம்ம மசாலா பொருட்கள்லாம் சப்போஸ் பழசாக யூஸ் பண்ண அப்படி பண்ணாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு தெரியாமல் போயிடும் அப்படின்றதுக்காக சிலதை வந்து என்ன இருக்குது இல்லை, அது திங்ஸாக இருக்கட்டும் இல்லை நம்ம யூஸ் பண்ணுற பொ அந்த க்ராசரிஸாக இருக்கட்டும், அது எல்லாத்தையுமே எடுத்து பார்த்துருவேன். அப்படி நம்ம செஞ்சுட்டே இருக்கும்போது வந்து கிச்சன் வந்து நார்மலாக நமக்கு என்ன இருக்குது க்ளீனாக வச்சுக்க முடியும் நம்மளால். அப்புறம் நம்ம வாழ்க்கையை ரொம்ப சிக்கலாக்குறது வந்து நம்ம வச்சுருக்க பொருள் மட்டும் கிடையாது, நம்ம பக்கத்தில் யார் இருக்காங்க, எப்படி அவங்க நம்ம கிட்ட நடந்துக்கிறாங்க, எதுக்காக நம்ம கூட வந்து இருக்காங்க. திடீர்னு வந்து நம்ம நினைப்போம் ரொம்ப ஃப்ரெண்டு, ஐயோ நம்ம உயிரே அவங்க தான் அப்படின்னு. ஆனால் அவங்களால தான் நமக்கு கஷ்டமே வந்திருக்கும். நான் சொன்ன எல்லா விஷயங்களையும் வீட்டில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ண வேணாம். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல, அப்படி இல்லைன்னா வந்து ஒர்க்குக்கெல்லாம் போகலை அப்படின்னா உங்களோட நெய்பர்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் நோட்டீஸ் பண்ணீங்க அப்படின்னா அது எல்லாமே ரொம்ப தெளிவாக புரிய வரும். இந்த ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கு உடனேலாம் முடியாது. கண்டிப்பாக ஒரு ஆறு மாதம் இல்லைன்னா ஆறு வருஷம் கூட ஆகலாம். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக எப்போவுமே அமைதி அப்படின்றது இருந்துக்கிட்டே தான் இருக்கும். சின்னதாக ஒரு கியூ அண்ட் ஏ பார்த்துடலாம். நீங்கள் வந்துட்டு எங்கள் அக்கா அந்த சாப்பிங் போர்டு காய்கறி கட் பண்ணுற அந்த இது வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு லிங்க் கேட்குறீங்க. அது வந்து நான் சென்னை போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்தேன். நான் வந்து நிறைய பொருள் வந்து எனக்கு ரொம்ப நீடடாக இருக்கிற பொருள்லாம் வந்து சென்னையிலேருந்தே வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ நான் துணி காய போடும்போது, ஐ மீன் அந்த மேட்லாம் காய போட்டேன் பார்த்தீங்களா, அந்த மேட் கூட வந்து நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து ரொம்ப நீடட் திங்ஸ் என்னன்னு தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நாலு பேர் லக்கேஜில் எவ்வளோ பொருள் இருக்கோ எடுத்துகிட்டு வரணும்னா எடுத்துகிட்டு வருவேன். எது நாங்கள் அக்கேஷ்னலி இங்கே எடுக்கிற மாதிரி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பசங்க சடனாக அந்த ஒரு ஏழு எட்டு மாதத்துல கொஞ்சம் ஹைட் ஆகிட்டாங்க, பேண்ட்டெல்லாம் தூக்கிடுச்சுன்னா அந்த மாதிரி டைமில் ஷாப்பிங் பண்ணுவோம். அப்படி இல்லை அப்படின்னா எது வேணுமோ நீடாக நமக்கு இது கண்டிப்பாக வேணுன்ற பொருள், ஸ்கூல் யூனிஃபார்ம்ஸ் எல்லாம் முன்னாடி நான் அங்கேருந்து தான் தச்சு கொண்டு வந்துட்டு இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே வாங்கிக்கிறது. ஏன்னா இதுவும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, அங்கேருந்து வரும்போது என்னெல்லாம் கொண்டு வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அப்புறம் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த டிவி ஷோகேஸ் கிட்ட ஒரு யானை, உட்டன்ல யானை இருக்கும், அது எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்துட்டு நாங்கள் கேரளா ட்ரிப் போனப்போ அங்கே வாங்கினது, ஒரு ஷாப்பில் வாங்கினது. எனக்கு மோஸ்ட்லி இந்த ஆன்லைன் ஷாப்பிங் அவ்வளோவா பிடிக்காது. ரொம்ப அது கண்டிப்பாக அந்த பொருள் வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக வாங்குவேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஆன்லைன் பிடிக்குமா, இல்லைன்னா கடைக்கு போய் அந்த பொருளை தொட்டு பார்த்து வாங்குறது தான் உங்களுக்கு பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஐயோ, நான் அந்த என்னோட லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்து நான் சொல்கிறேன், நம்ம வந்து இந்த கிச்சனுக்கு வாங்குற பொருளில் மட்டும் ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்துட்டு இருக்கணும். இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையிலேயே அங்கே இருந்தோம் இல்லையா, அங்கே ஒரு செட் ஆஃப் பாத்திரங்கள்லாம் அம்மா வந்து கல்யாணத்தோடு கொடுத்த பாத்திரங்கள்லாம் அவ்வளோ இருக்குது. இங்கே வரும்போதும் ஓரளவுக்கு தேவைக்கு எடுத்துகிட்டு வந்திருந்தாலும் அந்த விபரமே தெரியாமல் நிறைய வந்துட்டு இங்கேயும் வாங்கி வச்சுருக்கேன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அம்மா கொடுத்ததெல்லாம் சில்வரில் இருக்கும். நம்ம அந்த பீங்கன் கிளாஸஸ் எல்லாம், செராமிக் கிளாஸஸ் எல்லாம் வந்துட்டு டீ கப் வாங்குவோம் இல்லையா, அது மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பொருள் வாங்கிடுறோம், அதுக்கப்புறம் அது வந்து டென்ஷன் ஆகும் பார்த்தீங்களா, அது உண்மையிலே பெரிய டென்ஷன். ஆனால் அதுலேருந்து நான் வெளியில் வந்துட்டேன். இன்னைக்கு இந்த வீடியோவோட மோட்டிவே பார்த்தீங்க அப்படின்னா, லைஃப் ரொம்ப எளிமையானது தான், ரொம்ப சிம்பிளானது. ஆனால் நம்ம தான் சிக்கலாக்குறோம் அப்படின்றத நான் வந்து ஒரு சில டைம்க்கு அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன். அது நம்ம கூட பழகுற மனிதர்களாக இருந்தாலும் சரி, அதாவது நம்மளோட வாழ்க்கை சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நம்ம கூட இருக்கிற பொருட்களாக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம அதை எப்படி பார்க்குறோமோ, அதை எப்படி ட்ரீட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து அதுவும் நம்மளுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும். நீங்கள் அதிக பொருளையோ ரொம்ப குழப்பமான மனிதர்களை வந்து பக்கத்தில் வச்சுருந்தீங்க அப்படின்னா லைஃப் ஃபுல்லாக வந்து போட்டு குழப்பி டென்ஷன் ஆக்கிக்கிட்டே தான் இருக்கணும். அதுலேருந்து கொஞ்சம் வெளியில் வாங்க, எல்லாமே சரியாயிடும். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட மறக்காமல் rathi veedu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக கஷ்டப்பட்டீங்கன்னா கஷ்டமே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும்.